அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel affuafrakitchen. நம்மளோட சேனல்ல லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் வந்து நோம்பு மாசத்துல போட்டது, அதுக்கப்புறமா போடவே முடியல. ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகா இருக்கும்னு கண்டிப்பா நம்புறேன். இதுல வந்து உங்களுக்கு நிறைய வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு, கண்டிப்பா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த விலாக் வந்து எங்க அம்மா வீட்டுல எடுத்தது. என் தங்கச்சிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, பொன் குழந்தை பிறந்திருக்கு. அன்னைக்கு வந்து குழந்தைக்கு வந்து 11 நாள் வந்து தண்ணி ஊத்துனாங்க. ஸோ அன்னைக்கு தான் இந்த ஃபுல் வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். பாப்பாக்கெல்லாம் குளிச்சுலாம் வந்து விட்டாச்சு, பாப்பாக்கும் ட்ரெஸ் போட்டாச்சு. இது வந்து முந்தின நைட்டு. இப்போ வந்து தங்கச்சிக்கும் வந்து காலையிலே வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அப்போ வந்து நம்ம இந்த டெலிவரி ஆனப்பறமா நம்ம உடம்புல வந்து ஒரு சொர சொரப்பா வந்துடும், அந்த முள்ளு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து எங்க அம்மா வந்து இதுதான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு கடாயில வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து பொரிய விடுறாங்க. இந்த கருஞ்சீரகம் வந்து ஒரு 100 கிராம்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இதுலயே வந்து கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவாங்க. இதை மூணே மூணு பொருள் தான், நல்லெண்ணெய், கருஞ்சீரகம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா சூடு பண்ணி ஒரு நாளைக்கு குளிக்கிறோம்னா நைட்டுக்கே வந்து அதுக்கு முந்தின நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. இது வந்து உடம்புல இருக்க அந்த முள்ளு முள்ளா இருக்கும், டெலிவரி ஆன டைம்ல ஒரு மாதிரியா வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது கூட வந்து காலைல வந்து வேப்பலை வந்து நல்லா ஃபைனா அரைச்சி இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து குளிப்பாட்டிடுவாங்க. அவ்வளவுதான். குளிச்சுட்டு வந்த அப்புறமா சூடா வந்து, சூடா கிடையாது, இந்த சூப் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பா வந்து சாப்பிட கொடுப்பாங்க. இதோட வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன், கண்டிப்பா பாருங்க. இது எல்லாரும் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான ரெசிபி. அன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து என்ன செஞ்சோன்னா வந்து மருந்து சோறு தான் செஞ்சாங்க. இது எதுக்கு நான் வந்து இப்போ குழந்தை பெற்றவங்களுக்குலாம் பேக் பெயின் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து உடம்புலாம் ரொம்ப வந்து புண்ணா இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மருந்து சோறு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது குழந்தை பெற்றவங்க கூட மட்டும் கிடையாது, எல்லாரும் சாப்பிடலாம். அதுக்கு வந்து இதுதான் வந்து மெடிசனு. இது வந்து சாலியா சதக்குப்பன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சாலியா. இது வந்து ஒரு 25 கிராம்ஸ். இது வந்து சதக்குப்பன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 25 கிராம்ஸ் வந்து எடுத்து நல்லா வந்து ஃபைனா வந்து அரைச்சி வச்சுக்கணும். இதுதான் வந்து இந்த ரெசிபி செய்யறதுக்கான மெயினான பொருள். இதை வந்து நல்லா வந்து முதல்ல கொர கொரப்பா அரைச்சிட்டு அதுக்கு ரொம்ப ஃபைனா அரைக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரியா கசப்பா தட்டும். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து பெரிய பிள்ளை ஆறவங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், இடுப்புக்கு ரொம்ப நல்லது இது. நான் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்து மட்டனும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா மாதிரி வச்சுட்டேன். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண முன்னாடியே ஃபர்ஸ்ட் வந்து இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தேங்காய் பால் சாதத்துல வந்து இந்த மருந்து குழம்பு சேர்க்கிறோம். அதுக்கு வந்து தேவையான எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, தக்காளி என் பெரிய தங்கச்சி வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தா. ஒரு பக்கத்துல வந்து நான் தேங்காவும் பாலை வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு முழு தேங்காய் வந்து ஃபுல்லா வந்து ஒரு 3 பாலா வந்து எடுத்து ஒன்னாவே வச்சுக்கிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம செய்யறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா? இப்போ வந்து சமைக்க போறோம். வாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் வந்து நார்மலான ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிறேன். இல்லை நெய் வேணாலும் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஹோல் கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். லவங்கமும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாய். இப்போ வந்து நம்ம வந்து 1 கிலோ சேர்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ போல வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 10லேருந்து 12 வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகக்கூடாது, லைட்டாக வந்து வதக்குனாலே போதும். ஏன்னா வந்து நம்ம பிரியாணி மாதிரி வந்து இதை வதக்கக்கூடாது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் வந்து டீ கேட்டிருந்தாங்க. ஸோ டீயும் வச்சுட்டு பசங்க வந்து பசிக்குதுன்னு சொன்னதால சாப்பாடு ரெடி ஆகல. அதனால வந்து எக் பிரெட் ரோஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து சைடில் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். இப்போ வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி வந்த அப்புறமா வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி வந்து இஞ்சினா வந்து அதே அளவு வந்து ஒரு கைப்பிடி வந்து பூண்டு எடுத்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு 1 கிலோக்கு வந்து 2 ஸ்பூன் போதும். பிரியாணிக்கு அளவுக்கு அதிகமாக போட தேவையில்ல. 2 ஸ்பூன் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து கீழே வந்து நல்லா வந்து அடி பிடிச்சிடும். ஸோ வந்து அடி பிடிக்காத மாதிரி வந்து ஃப்ளேமை வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டேன். இது வதக்கின உடனே வந்து தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து ஒன்னாவே போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா வந்து 2 மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். நம்ம வந்து அது தனித்தனியாக வந்து போட தேவையில்ல. இது வதக்குற டைம்ல வந்து நான் அந்த மருந்து சொன்னேன் இல்லையா, சாலியா சதக்குப்பை, இது வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நீங்க போனீங்கனாலே சாலியா சதக்குப்பை சொன்னாலே அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த நேமை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ள நான் அதை வந்து நான் ஃபைனாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து இருக்கு. இதுல வந்து நான் கிட்டத்தட்ட வந்து பாதி எடுத்து வச்சுக்கிட்டேன் முட்டை மலை போடுறதுக்கு. இதுல இருந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் பாலை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து ஊத்துறேன். இப்போ வந்து நான் வந்து 1 கிலோ அரிசி எடுத்துக்கேன். ஒரு பெரிய பாத்திரத்துல அளந்திருக்கேன். ஒரு கப் வந்து அரிசி இருக்குன்னா அதுல வந்து 2 கப் வந்து தேங்காய் பால் ஆட் பண்றேன். எனக்கு வந்து 1.5 கப்பு தான் தேங்காய் பால் இருந்துச்சு. ஸோ அரை கப் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு நான் 2 கப்பா போட்டுட்டு தேவையான அளவு வந்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி வந்து ஒரு கொதி வந்த அப்புறமா வந்து அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணி வந்து ஒரு கொதி வந்துச்சு. இப்போ அரிசி வந்து நல்லா கழுவிட்டு அரிசி வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து மெஷர்மெண்ட் மாறும். ஸோ வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசி போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து தண்ணிலாம் வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் விட போகிறோம். இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒவ்வொரு முட்டையா வந்து கிணத்துல வந்து உடச்சி போட்டுக்கிறேன். ஏன்னா சில முட்டை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டா போட போகும்போது அது அழுகி இருந்துச்சுன்னா சாப்பாடே வீணா போயிடும். ஸோ ஒரு முட்டை ஒரு லைட்டா ஒரு குழி மாதிரி பண்ணிட்டு முட்டை போட்டுட்டு இதுல வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த சாலியா சதக்குப்பை, அதை வந்து போட்டு நல்லா மேலே தூவிட்டு வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுருந்தோம். ஒரு சைடு வெந்த அப்புறமா அடுத்த சைடு வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு வந்து நம்ம திருப்பி போடணும். எப்படின்னா நம்ம தம் ஆஃப் பண்ணிட்டு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த வேக்காடுலேயே வந்து வெந்துடும். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 முட்டை கிட்ட வந்து என் அம்மா கொடுத்துருந்தாங்க. போட்டுட்டு அது மேலே வந்து மருந்து போட்டுட்டாங்க. இது வந்து சூடாக சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா ஒரு மாதிரியே கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே போட்டு மூடி போட்டு தம்மும் போட்டாச்சு. இப்போ தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சூப்பராகவே வந்து வெந்துருந்துச்சு ஒரு சைடு. அடுத்த சைடு திருப்பி போட்டு நான் பின்ன வந்து மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு தான் வந்து ஒரு சர்விங்காக எடுத்திருந்தேன். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து சர்விங் டைம் வந்தாச்சு. எல்லாரும் வந்து சாப்பிட்டு உட்காந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் முட்டை சாதம். இல்லை வந்து நம்ம குழம்பு ஊற்றி இல்லைன்னா வெறுமனே சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட்டு நம்மளுடைய ஆஃப்டர்நூன் வந்து முடிஞ்சிருச்சு. ஈவினிங் வந்து ஒரு 7 மணிக்கிட்ட வந்து தங்கச்சி வந்து பீஸா ஆர்டர் பண்ணாங்க. இந்த உட்காந்துருக்க கும்பல் ஃபுல்லாவே வந்து ஃபுட்டி கும்பல். எல்லாரும் பீஸா ஆர்டர் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்துச்சு. ஸோ வந்து ஓப்பன் பண்ணி இப்போ எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க அப்பாக்கே வந்து பீஸா சாப்பிட்ற ஆசை வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து டெம்டிங் பண்ணி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ரொம்ப பில்டப்லாம் பண்ணி வந்து வாங்க வச்சாச்சு. அதுக்கு பே வந்து என் தங்கச்சி தான் பண்ணா. ஏன்னா அவ தான் வந்து ஆசையை வந்து எல்லாருக்கும் வந்து எழுப்பணும். ஸோ அவ தான் பே பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அவ பே பண்ணதை நாங்கள் எல்லாரும் வந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சோம். அன்னைக்கு நாள் இப்படிதான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக போச்சு. என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்கறதா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.